திரு தமிழ் இயலன் அவர்கள் எண் 6-5 உள்ள அன்பர்களை வரவேற்பார்.
நண்பர்களே, அன்பிற்குரிய சாகித்ய அகாடமி விருதாளர் திரு மு முருகேஷ் அவர்களை விருது பெற அன்புடன் அழைக்கிறோம். முருகேஷ் அவர்களுக்கு ஒரு 2-3 பேர் கைத்தட்டல் அதிகமா இருக்குங்க ஐயா. முதல்ல ஒண்ணுதான் இருந்தது. இப்போ அன்பிற்குரிய வாழ்த்துக்கள். கண்ணதாசன் பணிகளை தொடர்ந்து செய்து வருகிற ஐயா காவிரி மைந்தன் அவர்கள் அடுத்த அணியமாக இருக்கிறார். காவிரி மைந்தன் அவர்களை விருது பெற அழைக்கிறோம். தொடர்ந்து சக்திமான சோழன் அவர்கள் வரிசையிலே முன்வந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முன்னாடி அவர் வழிவிடுங்க. சக்திமான சோழன் அவர்கள். தொடர்ந்து சக்திமான சோழன் அவர்களை விருது பெற அழைக்கிறோம். வந்துருங்க. தொடர்ந்து ஹரணி அவர்களை விருது பெற அன்புடன் அழைக்கிறோம். விருது பெற்றவர்கள் பின்னாடி வரிசையிலே குழு நிரப்பதற்காக காத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சக்திமான அசோகன் விருது பெறுகிறார். தொடர்ந்து ஹரணி அவர்களை தொடர்ந்து நாவி அருள், அருள் அன்னைக்கு இருக்கு. அருள் முன்னாடி. சக்திமான அசோகனை தொடர்ந்து இப்போது ஹரணி அவர்கள் விருது பெறுகிறார். சக்திமான் பின்னாடி வந்துருங்க. பின்னாடி. ஹரணி அவர்களை தொடர்ந்து அன்பிற்குரிய கவிஞர் நாவே அருள் அவர்கள் விருது பெறுகிறார். நமது கைத்தட்டல்கள் வாழ்த்துக்களை சொல்லலாம். நாவே அருள் அண்ணா 5 பேர் 10 பேர் கூட வந்திருப்பாங்க. நாவே அருள் அவர்கள் பின்னாடி நிலைங்க. அடுத்து எங்களது அன்பிற்குரிய மீசை கவிஞர் குடியாத்தம் குமணன் அவர்கள் அங்க இருக்கணும். இருக்கு, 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 இருக்கு. குடியாத்தம் குமணன் அவர்கள் அணியமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பின்னாடி வந்தாங்க. தொடர்ந்து குடியாத்தம் குமணன் விருது பெறுகிறார். நானா அருள் ஐயா அவர்கள் அப்படியே குடியாத்தம் குமணன் மாதிரியே இருப்பார் மீசை கவிஞர். அன்பிற்குரிய நானா ஆறுமுகம் அவர்கள் அடுத்த விருதினை பெறுகிறார். நானா ஆறுமுகத்தை அவர்களை தொடர்ந்து அன்பிற்குரிய கவிஞர் தியாரு அவர்கள் அணிவாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த தலைவர் அந்த பக்கம், அந்த பக்கம். நானா ஆறுமுகம் விருது பெறுகிறார். தொடர்ந்து தியார் அவர்களை விருது பெற அணியமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தஞ்சை இனியன், தியாருவை தொடர்ந்து தஞ்சை இனியன் பின்னாடி வந்தாங்க. தஞ்சை இனியன் அவர்கள் விருது பெறுகிறார். இந்த குழுவின் நிறைவான விருதினை வெண்பா பாக்கியலட்சுமி அவர்கள் பெறுகிறார். விருது பெறுவராக மட்டுமல்லாமல் நான் பரிசு பெற்று எடுத்துச் செல்கிற அந்த நினைவு பரிசுக்காக எடுத்துச் செல்கிற அந்த பையை கூட அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார்கள். உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய வெண்பா பாக்கியலட்சுமி அவர்கள் விருது பெறுகிறார். இப்பொழுது குழு நிழற்படத்திற்கான நேரம். அடுத்த அணிக்குரிய அன்பிற்குரிய நண்பர்கள் குமரி அமுதன், தாழை மதியவன், சத்தியவாடி ராமலிங்கம், கமலநாதன், குமரி செழியன், கதிர்மதியன், நந்தவனம் சந்திரசேகர், சொற்கோ கருணாநிதி, பாளை இளமாறன், மருத்துவர் தேவி அவர்களை மேடைக்கு அருகிலே இதே வரிசையில் அணிவாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது குழு நிழற்படத்துக்கான நேரம். சிறப்பு அழைப்பாளர்களை அமர கேட்டுக்கொள்கிறோம். விருது பெற்றவர்கள் தியாகராய கொஞ்சம் இடம் விடுங்க. விருது பெற்றிருக்கிற அனைவரும் இந்த பக்கமாக வந்து இறங்கி சிறப்பு நினைவு பரிசினை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த அணியை ஒருங்கிணைக்க அன்பிற்குரிய ஐயா விஜயகிருஷ்ணன் அவர்களை மீண்டும் அழைக்கிறோம்.
கலைஞர் விருது பெறுவதற்காக அன்போடு அழைக்கின்றோம் திரு குமரி அமுதன் அவர்கள். கவிஞர் குமரி அமுதன், கவிஞர் குமரி அமுதன் அவரை தொடர்ந்து கவிஞர் தாழை மதியவன் அவர்கள். கவிஞர் குமரி அமுதன் அவரை தொடர்ந்து தாழை மதியவன் அவர்கள். வாங்க. அன்போடு அழைக்கின்றோம் திரு சத்தியவாடி கோ ராமலிங்கம் ஐயா அவர்களை. தாழை மதியவன் அவர்களை தொடர்ந்து சத்தியவாடி கோ ராமலிங்கம் அவர்கள். அன்புக்குரிய கவிஞர் கமலநாதன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வானொலி புகழ் திரு கமலநாதன் அவர்கள். இந்த மூன்றாவது வரிசையில் கரவொலி எழுப்பவர்கள் இப்பொழுது அவர்கள் கரவொலி எழுப்பவில்லை, ஏனென்று தெரியவில்லை. கவிஞர் குமரி செழியன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கவிஞர் குமரி செழியன் அவர்கள். அன்புக்குரிய கவிஞர் கதிர்மதியன் ஐயா அவர்கள் அடுத்ததாக விருது பெற வருகின்றார். கவிஞர் கதிர்மதியன் அவர்கள். கவிஞர் நந்தவனம் சந்திரசேகர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் கலைஞர் விருது பெறுவதற்காக. கவிஞர் சொற்கோ கருணாநிதி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கவிஞர் சொற்கோ கருணாநிதி அவர்கள். கரவொலி பலமாக இருக்கட்டும், அனைவரும் பாராட்டுங்கள் கவிஞர்களை.
கவிஞர் பாளை இளமாறன் அவர்கள். கவிஞர் பாளை இளமாறன் அவர்கள். அரங்கத்தில் இருப்பவர்கள் கரவொலி எழுப்பவும். தொலைக்காட்சி பதிவாளர்கள் மட்டுமே தான் கரவொலி எழுப்புகிறார்கள். அவருடைய பணியையும் பார்த்து கொண்டு அவர்களுக்கு அடுத்தபடியாக கவிஞர் மருத்துவர் தேவி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். விருது பெற்றவர்கள் அன்பு கூர்ந்து பின்வரிசையிலே நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காரணம், உங்களுடைய நீங்கள் எழுதிய கவிதைகள் நாளெல்லாம் நிற்கின்றது மனதில். இப்பொழுது குழு புகைப்படம். இந்த நேரத்தில் அடுத்த அணியினரை நாங்கள் அன்போடு மேடைக்கு அருகே அழைக்கின்றோம். கவிஞர் திருவை பாபு, கவிஞர் பட்டுராச பாரதி, கவிஞர் பல்லவி குமார், பேராசிரியர் இளையராஜா, கவிஞர் பரணி சுபசேகர், கவிஞர் பொதிகை மு செல்வராசு, கவிஞர் கார்முகிலோன், கவிஞர் வசீகரன், கவிஞர் பத்மஜா நாராயணன் ஆகியோர் மேடைக்கு வெகு அருகிலே வந்து நிற்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். புகைப்படம் எடுத்த அன்புக்குரிய கவிஞர்கள் எங்களுடைய பகுதிக்கு வந்து தங்களுக்கான அன்பு பரிசை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்த கவிஞர்களை அழைக்க அன்புக்குரிய தமிழ் ஏலன் ஐயா அவர்கள்.
நண்பர்களே, ஏழாவது அணியை நோக்கி நாம் நகர்ந்திருக்கிறோம். முத்தமிழ் அறிஞர், சமூக நீதி காவலர் கலைஞர் அவர்கள் பெயரால் வழங்கப்படுகிற விருதினை பெறுவதற்கு ஐயா திருவை பாபு அவர்களை முதலில் அழைக்கிறோம். திருவை பாபு அவர்களை தொடர்ந்து பட்டு ராசபாரதி அணியமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அங்கே முதல் பாரதி பாரதிதாசன் நிறுவனர் திருவை பாபு விருது பெற்றிருக்கிறார். பின்னாடி இருங்கய்யா. தொடர்ந்து கவிதை சிறர்கள் பட்டு ராசபாரதி அவர்கள், தொடர்ந்து பல்லவி குமார் அவர்கள் அணியமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து பல்லவி குமார் அவர்கள் விருதினை பெறுகிறார்கள். அன்புக்குரிய நண்பர் பேராசிரியர் இளையராஜா அவர்களை அடுத்த அணியமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். விருது பெற்றவர்கள் பின்னாடி குழு நிழற்படத்தில் காத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பேராசிரியர் இளையராஜா தொடர்ந்து விருதினை பெறுகிறார். அடுத்ததாக பரணி சுபசேகர் அவர்கள் அணியமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இருங்க. பரணி சுபசேகர் அவர்கள் அடுத்து விருது பெறுகிறார். அதனைத் தொடர்ந்து பொதிகை செல்வராசு அவர்கள் அணியமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பொதிகை செல்வராஜ் அவர்களை தொடர்ந்து கார்முகிலோன் ஐயா அவர்களை அணிவாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொதிகை செல்வராஜ் அவர்கள் இப்பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர் பெயரிலான விருதினை பெறுகிறார். மூணாவது வரிசைக்காரர்கள் திரும்பி வந்துட்டார்னு நினைக்கிறேன். அன்பிற்குரிய கார்முகிலோன் அவர்கள் விருது பெறுகிறார். தொடர்ந்து பொதிகை மின்னல் ஆசிரியர் அன்பிற்குரிய வசீகரன் அவர்கள் விருது பெறுகிறார். அணிவாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த குழுவின் நிறைவாக கவிஞர் பத்மஜா நாராயணன் அவர்கள் விருது பெறுகிறார்கள். அவர்களை அடுத்த அணியமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நான் வாசிப்பில் இருப்பதால் இந்த குழுவினுடைய ஒருங்கிணைப்பை செய்து தந்த நேசிப்பிற்குரிய மு. முருகேஷ் அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது குழு நிழற்படம் இந்த அணிக்காக எடுக்கப்படுகிறது. சிறப்பழைப்பாளர்களை அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பத்மஜா நாராயணன் அவர்களுக்கான விருது வழங்கப்படுகிறது. அடுத்த பகுதியிலே திரு ஜலாலுதீன் அவர்கள், சொர்ணபாரதி அவர்கள், தமிழ் மணவாளன், அமிர்தம் சூர்யா, ஞான ரவிச்சந்திரன், பதுருதீன், வாக்கோ பாண்டியன், KP Padmanabhan, வே தயாளன், இவள் பாரதி ஆகியோர் மேடைக்கருகிலே இதே வரிசையில் அணிவாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து அன்பிற்குரிய ஐயா புதிய தொலைக்காட்சியினுடைய பல்வேறு நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து வருகிற விஜயகிருஷ்ணன் அவர்கள்.